அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமிகளுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நன்றிங்கிற வார்த்தைக்கு வந்து அளவே கிடையாது. வானமே எல்லை மாதிரி வானத்துக்கும் எல்லை கிடையாது. அதேமாதிரி நன்றிங்கிற வார்த்தைக்கு, மன்னிப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே அடைய அடையாது, என்ன சொல்கிறது, எல்லை கிடையாதுன்னு சொல்ல வந்தேன். அதுதான். இப்போ நம்ம உங்களை ரொம்ப நேரம் வீணடிக்காமல் நேரடியாக வீடியோவில் உங்கள் திருநாவுக்கரசர் கடகராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் மட்டும்தான் வர காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கடகராசி இருந்தாங்களோ அவங்களுக்கு இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பாருங்கள். அவங்களுக்கும் அனுப்புங்க. என்னோடய காணொலி நேரடியாக கிடைக்கணும்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்க முடியும். இல்லைன்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் தேடிட்டு இருக்கணும். நான் வந்து மாத ராசி பலன், தினசரி பஞ்சாங்கம், நாளைய ராசி பலத்தை நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே சொல்பவர் உங்கள் திருநாவுக்கரசர் என்றதால் டெய்லி வந்து உங்களுக்கு பஞ்சாங்கம், நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைக்கே சொல்லுவேன். நாளைக்கு நல்ல நேரம் எது, திருமணம் நேரம் எது, ராகு காலம், யமகண்டம், என்ன திதி, என்ன நட்சத்திரங்க சொல்கிறேன். அதனால் ஆன்மீக அன்பர்கள் யாராக இருந்தாலும், இறைவனை நாடுபவர்கள் யாராக இருந்தாலும் என் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்தித்து கொண்டு தற்போது கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உயர்ந்த நோக்கங்களுடன் பிறர் மெச்சும்படியான காரியங்களை செய்யக்கூடிய ஆற்றல் கொண்ட கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி சந்திரனுக்கு நட்புக்கரமும் உங்கள் ராசிக்கு ஆறுக்கு ஆறு ஒம்போதுக்கு அதிபதியான குரு பகவான் இது நாள் வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சஞ்சரித்து வந்தார். தற்போது ஏற்பட உள்ள குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு பகவான் திருக்கணிதப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னெண்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண விஷயத்தில் குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் ரீதியாக எதிலும் சிக்கனமாக இருக்க வேண்டும். உங்கள் சக்திக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் ஆடம்பரத்தை சற்று குறைத்து கொள்வது நல்லது. உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்கள் காரணமாக ஓய்வு நேரம் சற்று குறையும். உடனிருப்பவர்களால் மனநி மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். அன்பர்களே, சர்ப்பகிரகமான கேது உங்கள் ராசிக்கு ரெண்டிலும் ராகு எட்டாம் வீட்டிலும் சஞ்சரி செய் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நீங்கள் நல்லதாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. வயது மூத்தவர்கள் உறவினர்களிடம் வீண் பேச்சை குறைத்துவிட்டு முடிந்தவரை பொறுமையோடு செயல்படுவது நல்லது. உங்களது தேக ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு அஜீரண கோளாறு, அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. வீட்டில் உள்ள சா உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும். வெளியில் போய் அலைந்து திரிந்து சாப்பிடாதீர்கள். கண்டதை பிரை கரை பிரைலாம் சாப்பிடாதீங்க. நான்லாம் சாப்பிட்டு விட்டு ரொம்ப வருஷமாச்சு. ஆனால் ஒரு நேரத்தில் வந்து என்ன மாதிரி சாப்பிடாது கிடையாது. சிறு வயசில் சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த அசைவங்கிற ஒரு நிறைய பேர் அதான் சக்தி இருக்குது சக்தி இருக்கு, கடைசியில் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் சக்கையாக இருக்குது. இயற்கையாக கிடைக்கிற காய்கறிகள் இல்லை, பல விதமாக செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க. அதுக்காக நான் சாப்பிடணும்னு சொல்லாது, உங்களோட விருப்பம். எதையுமே ஒரு அளவோடு சாப்பிடுங்க அப்படிங்கிறது தான் என்னோடய குறிக்கோள். ஏன்னா சாப்பிடாம இருக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது கெட்டவனாயிரும், அப்படி கிடையாது. எதையுமே அளவோட வீட்டில் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. கிடைக்கக்கூடியது அது எதா மாமிசமாக இருந்தாலும் சரி, இறைச்சி மீனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் வெளியில் சாப்பிடாமல் வீட்டில் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. அதாவது அனாவசிய சொல்லி வெளியில் வச்சுக்க வேண்டாம். இயற்கை உணவுகளை உட்கொள்வது நல்லது. நல்ல முடிந்தவரும் முடிந்தவரை தேவையற்ற பயணங்களை வெளியில் அலைச்சலை வந்து ரொம்ப ரொம்ப குறைச்சிங்க, தவிர்ப்பதும் அதில் அதிலும் மெயினாக வந்து இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் தற்போதைக்கு சிறப்பு. கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வது தற்போதைக்கு உத்தமம். ஒரு சில நேரங்களில் நீங்கள் திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு விடுவீர்கள். குறிப்பாக உங்களது கோபத்தை சற்று குறைத்து கொண்டு எதிலும் பொறுமையோடு செயல்படக்கூடிய வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. மேலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் குழந்தைகள், இளைஞ மாணவ மாணவிகள் தாய் தகப்பனார் சொல்லை கேட்டு செயல்படுவது நல்லது. எனக்கு தான் தெரியும், நான் அதை செய்வேன் இதை செய்யணும் செ செல்லாமல் அவங்கவுங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டது என்று. ஏன்னா அவங்கவுங்களோட சூழ்நிலை பற்றி நீங்கள் பெருசாக தான் ஆசைப்படலாம். ஆனால் அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை உங்களுடைய உங்களுக்காக தான் அவங்க வந்து வயிற்றை கட்டி வாயை கட்டி சேர்க்குறாங்க. நல்ல நிலையில் இருந்தாலும் அதை வந்து உபயோகமான படிப்புகளுக்கோ உபயோகமான செலவுகளுக்கோ நல்லா ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. தனபகாரகன் குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நெருக்கடிங்க நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்றாலும் குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக நாலு ஆறு எட்டில் ஆகிய ஸ்தானங்களை பார்வை செய்ய ப இருப்பதால் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள், எந்தவித எதிர்ப்புகள் வந்தாலும் அதனை தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ப பலம் ஆஞ்சநேயர் பலம். உடம்பு பாதிப்புகள் வந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வீரலட்சுமி ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும், கிடைக்கும். அடுத்து குறிப்பாக அந்த நேரத்தில் ஒரு ராசியில் நீண்ட காலம் தங்கும் கிரகமான சனி பகவான் திருக்கணித சித்தாந்தப்படி உங்கள் ராசியில் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய அனுகூலமான அமைப்பு என்பதால் எவ்வித பொருளாதார நெருக்கடியும் சமாளித்து ஏற்றமிகுந்த பலன்களை அழைக்க அடிக்க அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவது, பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு செயல்படுவது மூலமாக நீங்கள் அடையக்கூடிய இலக்கை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சில விஷயங்கள் மற்றவர்களை நம்பாமல் நீங்கள் சிந்தித்து செயல்படுவதன் மூலமாகவும் நேரடியாக சில விஷயங்களை கையாளுவதும் மூலமாகவும் தொழில் ரீதியாக நீங்கள் லாபத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியாக வரும் நாட்களில் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் அதன் மூலமாக ஒரு பொருளாதார அனுகூலத்தையும் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. வெளியூரில் போயிட்டு ஒரு வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது. அதை சரியான தக்க நிலையில் சிறப்பாக இருந்தால் அதை பயன்படுத்திங்க. அதுக்காக பின்வாங்காதீங்க. உங்களுக்கு வேலையாட்கள் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதனை சுலபமாக கையாளக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டாகும். எடுத்த ஆர்டர்களை குறித்த நேரத்தில் டெலிவரி செய்து வாடிக்கையாளர்களின் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் தொடர்பான விஷயங்களை பொதுவெளியில் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதன் மூலம் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்களை வேலையை சேர்த்து செய்யக்கூடிய நெருக்கடி இருப்பதால் உங்கள் உழைப்புக்கு சன்மானமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அதிகாரியுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணியை கூட சுலபமாக செய்து முடிக்க முடியும். புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு சில முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும்.
திருமண சுப காரிய முயற்சிகளில் தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் அவர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நல்லது. குரு பகவான் சாதகமற்ற சூழ்நிலை இருந்த சாதகமற்று இருந்தாலும் சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பால் எதையும் எதிர்கொண்டு ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஆஞ்சநேயரோட பலம், வீரலட்சுமி பலம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. குரு பகவானோட வந்து விரயசனியில் இருக்கிறதுனால அதனால் அதையும் கொஞ்சம் நம்ம அனுசரித்து போகணும். சனி பகவானோட பலன் இருந்தாலும் குரு பகவான் ராகுக்கு எது வேறு கொஞ்சம் அப்பப்போ சரியில்லாமல் இருக்கார். அதனால் எல்லாம் வல்ல இறைவனருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நம்ம ரொம்ப நேரம் போட்டு இழுக்க விடாமல் சீக்கிரமாக காணொளி, ஏன்னா உங்களுக்கு நேரம் இருக்காது. அது இதை வந்து பத்து நிமிஷம் உங்களால் பார்க்க முடியுமா இல்லைன்னு எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் என் கடன் இறைவன் கடன். இறைவன் என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். என் வாயில் வருவது எல்லாமே இறைவன் கொடுத்த சொற்கள் தானே ஒழிய நானாக வந்து ஒரு கற்பனை பண்ணி சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. அதை முதல்ல நிறையா பேர் புரிஞ்சுக்கணும். சும்மா நான் வந்து நீங்கள் நல்லா இருங்க, அப்படி இருங்க, இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த நல்லா இருக்குன்னு மிதப்பிலே இருக்காதிங்க. இப்படியும் சூழ்நிலைகள் மாறும், காலங்கள் மாறும், காலங்கள் மாறும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம, ஏன்னா உடல் முக்கியம், மற்றபடி பண ஓரம் சூப்பராக இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து பரிகாரம் வந்து என்னென்னா, உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொம்பதில் மாறுது. பத்தாவது மாதம் குரு பகவான் வந்து மறுபடியும் ரிட்டர்ன் வரார். அப்போயும் உங்களுக்கு ஒரு யோகம் இருக்குது. அதிசாரத்தில் மறுபடியும் ரிட்டர்ன் பேக் வரார். அதுக்கப்புறம் என்னென்னா பன்னெண்டாம் மாதம் போகிறார். பத்தாம் மாதம் வந்துட்டு பன்னெண்டாம் மாதம் போகிறார். ஸோ இந்த இதிலெல்லாம் கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. எதிர்காலத்தில் நல்ல நிலையை அடையலாம். உங்கள் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான் பன்னெண்டு செஞ்சிருப்பா. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலையாக அணிவித்து குரு பகவானுடைய அருளை பெற வேண்டும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வம் மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மனி குருவே நமக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லவும். மஞ்சள் நிற ம மர மஞ்சள் நில நிற மலர்களால் குரு பகவானை ஆராதிக்கவும். தீபமேற்றி வழிபடவும். உங்களுக்கு ரெண்டில் கேது எட்டில் ராகு சஞ்சரிப்பதால் ராகு கேதுக்கு பரிகாரமான ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு குங்கும அபிஷேகம் செய்து எலிச்ச எலுமிச்சம்பழத்தை விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. கேதுவுக்கு பரிகாரமாக விநாயகரை வழிபடுவது நல்லது.
செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்து சதுர்த்தி விரதங்கள் இருப்பது, முடிந்த வகையில் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வது நல்லது. இன்னொன்று, சதுர்த்தி, சங்கட சதுர்த்தி இதெல்லாம் வந்தால் உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது விநாயகர் கோயில் இருந்தால் நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு இறைவனை வழிபடுங்க. முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சது பால் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது என்னவோ அதை செய்யுங்க. இறைவனுக்கு உங்களுக்கு பண பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது. உங்களால் எது முடியுமோ அதை செய்யுங்க. இன்னொன்று, எல்லாம் வல்ல மகா கணபதி அருள் தினமும் வழிபடுவது மிகச்சிறப்பு. ஏன்னா எங்கே பார்த்தாலும் அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சிறப்பு வாய்ந்த மகா கணபதி இருப்பார். அவரை வணங்கி வணங்கி செல்வது தாங்கள் நினைத்த காரியங்கள் அனை அனைத்துங்களும் நல்ல விஷயங்களும் ஈடேறும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறையருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணு சொல்லல, அது உங்களோட விருப்பம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி.